நம்ம லாஸ்ட் வீடியோவில் பந்தக்கால் நடுற ஒரு முக்கியமான முறை என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இங்கே வாங்க. இந்த பந்தக்கால் நடுறதுக்கு பின்னாடி இருக்கிற பயன்களை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பந்தக்கால் நடுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லுனா, நம்மளை எல்லா மும்மூர்த்திகள்லையும் தேவர்களையும் எல்லாரையும் நம்ம திருமணத்துக்கு அழைக்கிறதுன்னு பொருட்டு தான் வந்து நம்ம இந்த பந்தக்கால் வந்து நடுறோம். நம்ம அரச மரத்தை இறைவனாகவும் வேப்ப மரத்தை அம்மனாகவும் வழிபட்டுட்டு வந்துட்ருக்கோம். அறிவியல் ரீதியாக இந்த அரச மரமும் வேப்ப மரமும் ரெண்டும் ஒன்றா இருக்கிற இடத்துல ஒரு வித மின்காந்த சக்தி வந்து அதிகமாக இருக்குது. இந்த ரெண்டு மரத்தையும் நம்ம வலம் வர்றது மூலமாக நம்ம உடலில் இருக்கிற மின்காந்த சக்தி வந்து தூண்டப்பட்டு அது வந்து சரி செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலில் இருக்கிற நிறைய நாளமில்லா சுரப்பிகள் எல்லாமே வந்து தூண்டப்படுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக குழந்தை பேறு இல்லாத பெண்களுக்கு இந்த மரத்தை வலம் வர்றதன் மூலமாக இதிலிருந்து வெளியாகிற ஒரு விதமான பிராணசக்தி கருப்பையில் இருக்கிற ஹார்மோன்களை வந்து சமநிலைப்படுத்துது, கருச்சிதைவு ஏற்படுத்துகிற பூச்சிகளை வந்து கொல்லுது. இதனாலேயே இந்த மரத்தை வந்து யோனி விசோதனம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சனிக்கிழமைகளில் இந்த மரத்தை வலம் வர்றதுனால பெண்களுக்கு புத்திர தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விருட்ச சாஸ்திரத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த அரசம் பழத்து விதையை வந்து நம்ம அரைச்சி பாலோடு கலந்து குடிக்கும்போதும் இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது மற்ற எல்லா மரங்களை விட இந்த அரச மரம் வந்து 1800 கிலோ வளிமண்டலத்தில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடை வந்து கிரகிச்சு 2400 கிலோ அளவுக்கு ஆக்சிஜனை வந்து வெளியிடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு வந்து சொல்கிறாங்க. வளிமண்டலத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய பண்பு இந்த அரச மரத்துக்கு அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு வந்து ஒரு ஆய்வில் குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி தமிழகத்துலேயும் திருப்புல்லானி அப்படிங்கிற தலத்தில் அரச மரத்துக்கான துதி பாடலில் அரச மரத்தோட மருத்துவ குணங்கள் எல்லாத்தையுமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. திருமணமான தம்பதிகள் இந்த அரச மரத்தை நட்டு தொடர்ந்து 3 மாதங்கள் வந்து டெய்லி இதுக்கு தண்ணி ஊற்றி பராமரிச்சுட்டு வரணும். அதே மாதிரி இந்த மரம் வளர வளரவும் எப்போவுமே இந்த மரத்து கூட வந்துட்டு ஒரு உறவோடவே இருக்கணும். இதனால் அவங்களோட இல்லறத்தில் வறுமை விலகி செல்வ வளம் பெருகும், சந்ததி யோகமும் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விருட்ச சாஸ்திரத்தில் வந்து சொல்கிறாங்க. நம்ம இந்த திருமண நிகழ்வு மட்டும் கிடையாது, எல்லா சுப நிகழ்ச்சிகளிலையுமே வந்துட்டு மரம் நடும் பழக்கத்தை வந்து எல்லாரும் வளர்த்துக்கணும். இந்த மரங்கள் வந்து நம்மளுக்கு மட்டும் பயன் தர்றது கிடையாது, பல பறவைகளுக்கும் நிறைய விலங்குகளுக்கும் உயிரினங்களுக்கும் மண்ணில் கோடிக்கணக்கான நுண்ணுயிரிகளுக்கும் பயன் தர்றாங்க. மரங்கள் பூமிக்கு வந்த தேவதைகள். இவங்க எல்லாத்தையும் பாதுகாக்கிறது நம்மளுடைய ஒரு மிகப்பெரிய கடமை. அதனால எல்லா குழந்தைங்களுக்கும் மரம் நட்டத்தோட அவசியத்தை எல்லாருமே வந்து உணர்த்தணும். அந்த குழந்தைகள்லாம் வளர்ந்து பெரிய ஆளாகிறப்போ இதில் கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை அனுபவிக்கணும்.